அப்பா ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்பா, இன்றைக்கி ஆஃபீஸ் போகும்போதுலேருந்து ஒரு மாதிரி இருந்தது. ஆஃபீஸ் உள்ள அந்த மார்னிங் பா, அப்போ தான் ரிலாக்ஸேஷன். எப்படியோ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 7:53. இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகணும். ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு தூங்க போகணும். ஆனால் தூங்குவோமா? தூக்கம் வராது. சரி ஓகே, பார்க்கலாம். சாப்பிட்றேன். இதில் வேறு நைட்டில் ஐயோ கரண்ட்டை வேறு கட் பண்ணிவிட்டு நம்ம கஷ்டப்படுத்துகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் கரெக்டாக 9:30, 10:30, 12 o'clock. Friends, நாளைக்கு இதுதான் இந்த அவுட்ஃபிட் தான் நாளைக்கு ஆஃபீஸுக்கு போட்டுட்டு போகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அயர்ன் பண்ணிக்கணும். Okay, this is tomorrow out. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அயன் பண்ணியாச்சு. ஸ்லீப்பிங் நேரம் வந்துருச்சு. நாமளும் ஸ்லீப் பண்ணலான்னு போவோம். ஆனால் அப்பா ஸ்லீப்பிங்கே வராது. என்னடா மூட்டை முடிச்சு கட்டின்னு வெளியே வரேன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நைட்டு 10 மணி ஆனால் பவர் கட் பண்ணிடுறாங்க. அதனால் டெரஸில் போய் படுத்துக்கிறது.